இன்று காலையில் அலுவலகத்துக்கு புறப்படும் போது கூட எனக்குள் அந்த திட்டமில்லை. ஏனோ திடீரென்று அம்மாவை பார்க்க வேண்டும் போல் உள்மனம் அடித்து கொண்டிருந்தது. சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லாமல் உடனே கிளம்பிவிட்டேன். சொன்னால் போக வேண்டாம் என்று தடுத்துதானே பாப்பாள். எங்களுக்கு கல்யாணமான நாளிலிருந்தே தன் மாமியாரை வெறுக்கிற அளவுக்குத்தானே அவள் இருந்து வந்திருக்கிறாள். எனக்கு கல்யாணமானதும் பேரக்குழந்தையை கொஞ்சலாம் என்று எதிர்பார்த்திருந்த அம்மாவுக்கு அது தாமதமானதால் மன வருத்தம் ஏற்பட்டு ஒரு சொல் சொல்லிவிட அன்றிலிருந்து அம்மாவை எதிரியாக பாவித்து தினமும் சண்டை பிடிக்க ஆரம்பித்தாள் சந்திரா. அலுவலகம் விட்டு வந்தால் அம்மாவை சமாதானம் செய்வதா மனைவியை அட்ஜஸ்ட் செய்வதா என்று தெரியாமல் நான் தலையை பிய்த்து கொண்ட நாட்கள் அநேகம். கடைசியில் வேறு வழியில்லாமல் தான் அப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டிய போயதாயிற்று. ஊரிலிருந்த வீட்டையும் அங்கிருந்த சொற்ப நிலத்தையும் பார்த்து கொண்டு அம்மாவை அங்கே இருக்க சொல்லிவிட்டேன். எனக்கு எதுக்குடா இதெல்லாம் என்று அம்மா மறுத்தாலும் கேட்காமல் டிவி, ஃப்ரிட்ஜ் என நவீன வசதிகள் அனைத்தையும் அம்மாவுக்கென்று ஏற்படுத்தி வைத்திருந்தேன். செல்போன் ஒன்று வாங்கி தந்து தினமும் அம்மாவுடன் பேசலாம் என்றால், போடா, இத்தனை வயசுக்கு அப்புறம் இதை எப்படி பயன்படுத்துகிறதுன்னு நான் கற்றுக்கணுமா, வேண்டாம் என்று விட்டாள் அம்மா. அதன் பிறகு இரண்டு வருடம் கழித்து எங்களுக்கு குழந்தை பிறந்து அம்மா பேரனை பார்த்து மகிழ்ந்தாள். என்னுடன் சென்னையிலேயே தங்கிவிடும்படி அம்மாவிடம் கேட்டேன். இல்லை சரவணா, சந்திராவோட மனசுல கசப்பு படிஞ்சு போச்சு, என்னை எதிரியாவே பார்க்குறா. நாங்கள் இங்கே இருந்தா நீ நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் நான் கிராமத்திலேயே இருந்துடுறேன். நீ அடிக்கடி வந்து என்னை பார்த்துட்டு போதும் என்று விட்டாள். ஊருக்கு போன கையோடு நான் வாங்கி தந்திருந்த ஃப்ரிட்ஜையும் டிவியும் தேவையில்லை என்று சென்னைக்கு அனுப்பிவிட்டாள். விளைவு, நான் மட்டும் அம்மாவை கிராமத்திற்கு போய் பார்த்துவிட்டு ஓரிரண்டு நாள் தங்கிவிட்டு வருவேன். மாதம் ஒரு முறை அம்மாவை பார்க்கும்போது என்றிருந்து சில மாதங்களுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை என்று தேய்ந்து கொண்டே வந்து இப்போது நான் அம்மாவை பார்ப்பதே மூன்று வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. என் ஊர் இந்த சின்ன இடைவெளிக்குள் சில மாற்றங்களை சந்தித்திருந்தது. மேலத்தெரு திருப்பத்தில் இருந்த அரச மரத்தை காணோம். அங்கே ஒரு பெரிய துணிக்கடை முளைத்திருந்தது. ஒன்றிரண்டு செல்போன் கடைகளும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுமாக நல்ல முன்னேற்றம்தான். ஆனால் எங்கள் தெருவும் அங்கிருந்த வீடுகளும் மாற்றம் எதுவுமின்றி அப்படியேதான் இருந்தன. தெருவின் துவக்கத்தில் ராஜு அண்ணாவின் பெட்டிக்கடை கூட அப்படியே இருந்தது. ராஜு அண்ணா தெருவை வேடிக்கை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார். ராஜண்ணா சௌக்கியமா என்றபடி எதிரே போய் நின்றேன். அவர் பதிலேதும் சொல்லாமல் வேறு திசையில் பார்த்தார். என் மேல் என்ன கோபம் அவருக்கு? புரியாத நிலையிலேயே சரி, அம்மாவை பார்த்துவிட்டு வந்து இவரிடம் பேசலாம் என்று முடிவு கட்டி வீட்டை நோக்கி நடந்தேன். வீட்டை நெருங்க நெருங்க என் பரபரப்பு அதிகமானது.
அம்மா சின்ன வயதில் கதைகள் நிறைய சொல்லித்தந்த அம்மா, ஊர் கிணற்றில் நீச்சல் கற்றுத்தந்த அம்மா, எதற்கும் எங்கும் பயப்படக்கூடாது என்று தைரியம் தன்னம்பிக்கை வளர்த்த அம்மா. அம்மா மனதிற்குள் ஸ்லைட் ஸ்லைடாக வந்து போனால் பார்த்து எவ்வளவு நாளாயிற்று. என்ன தப்பிதம் செய்து விட்டேன் நான். பரபரப்பு தொற்றுக்கொண்டு மனதுடன் நுழைந்தேன். அம்மா பக்கத்து வீட்டு மீனாட்சி அக்காவுடன் பேசி கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தர விரும்பியவனாய் பூனை பாதம் வைத்து சென்று கூட்டத்திலிருந்த தூணின் பின்புறம் மறைந்து கொள்கிறேன். பேச்சுடனே என் பெயரும் அப்படியே உன்னிப்பாக காதை கொடுக்கிறேன். இந்த தள்ளாத வயசுல வீட்டு வேலையை பார்க்குற செல்வியை மட்டும் துணையாக வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்கு கஷ்டப்படணும் மாமி? எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கீங்க. சரவணன் தான் மெட்ராஸில் கை நிறைய சம்பாதிக்கிறான்ல, அவன் கூட போய் இருக்க வேண்டியது தானே. இப்படி எந்த வசதியும் இல்லாத இந்த ஊரில் கஷ்டப்படணுமா என்று கேட்டாள் மீனாட்சி அக்கா. இல்லடி, என் மருமகன் நான் பக்கத்தில் இல்லாட்டி அவகிட்ட அன்பாக தான் நடந்துக்கிறான். நான் அங்கே போய் அவங்களுக்குள்ள வீணா பிரச்சனையை உருவாக்க விரும்பலை. அவன் நல்லா இருந்தா சரி. அவன் டிவி வாங்கி தரணும், ஃப்ரிட்ஜு, செல்ஃபோன் வாங்கி தரணும்னு நான் எதிர்பார்த்தேன். எனக்கு என் பிள்ளை அடிக்கடி பார்த்துருந்தா மட்டும் போதும்டி. வருஷ கணக்காக அவன் வரலேங்கிறதுனால என்னுடைய சோகம். ஒரு தடவை அவன் என் முன்னாடி வந்து அம்மா நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டா மாதம் பூரா சிரிச்சுக்கிட்டே இருப்பேனடி ம் என்று பெரும் மூச்சு விடுகிறாள் அம்மா. வெற்று முதுகில் சுளீர் என்று சவுக்கடி வாங்கியது மாதிரி வலிக்கிறது எனக்கு. அவன் எப்பதான் வருவானோ என்னமோ போங்க மாமி என்றபடியே மீனாட்சி அக்கா சொல்ல கண்ணீர் நிரம்பிய விழிகளுடன் அம்மாவின் எதிரில் போய் நிற்கிறான். அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் பண்ண தப்பை உணர்ந்துட்டேம்மா, இனி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேம்மா என்று கதறுகிறான். அம்மாவின் பார்வை என்னையும் தாண்டி வாசலை வெறித்து கொண்டிருந்தது. அம்மா பேசுமா, கோபமாக இருந்தா அடிச்சிடுமா, இப்படி சைலண்டாக இருக்காதம்மா ப்ளீஸ் என்று அலறுகிறேன் நான். அம்மாவோ சலனம் இல்லாத முகத்துடன் உள்ளே செல்ல திரும்புகிறாள். என்ன சொல்லி அம்மாவை சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் நான் திகைத்து நின்று கொண்டிருந்தேன். அப்போது வாசல் பக்கம் இருந்து அம்மா என்று சத்தமாக யாரோ அழைக்கிறார்கள். அம்மா திரும்பி பார்க்கிறாள். தபால் துறை ஊழியர் உள்ளே நுழைந்து, உங்களுக்கு தந்தி வருந்திருக்குதுமா என்று அம்மாவிடன் கையெழுத்தை வாங்கி கொண்டு தந்தியை தருகிறார். பிரித்து படித்த அம்மா அலறுகிறாள். தெய்வமே, என்ன கொடுமை இது, ஐயோ என்று ஓவென்று அழுகிறாள். அம்மாவிடன் உச்சபட்ச அலறல் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டிலிருந்து மீனாட்சி அக்கா பதறி ஓடி வருகிறாள். என்னாச்சு மாமி, ஏன் அழுகிறீங்க என்று பதைக்கிறாள். பேச வாய் எழாமல் தந்தியை அவளிடம் நீட்டுகிறாள் அம்மா. தந்தியை படித்த மீனாட்சி அக்காவின் முகத்தில் திக் பிரம்மை நிலவுகிறது. மாமி, இது என்னது? சரவணன் ஆஃபீஸ் போகிற வழியில் லாரி ஒன்று மோதலில் ஸ்பாட்லே இறந்து விட்டதாகவும் உங்களை உடனே வர சொல்லியும்ல சந்திரா தந்தி கொடுத்திருக்கா. ஐயோ சரவணா என்கிறாள். கடவுளே, கல்லாட்டமாக என்னை வச்சுக்கிட்டு வாழ வேண்டிய என் பிள்ளையை பறிச்சுக்கிட்டியே, ஐயோ சரவணா என்று மார்பிலும் முகத்திலும் அறைந்து கொண்டு அலறி அழுகிறாள் அம்மா. என்னது, நான் இறந்துட்டேனா? இல்லம்மா, நான் இங்கே தானே இருக்கேன். உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தானே வந்திருக்கேன். அழாம என்னை பாருமா, அழாதம்மா என்று கதறி துடிக்கிறேன் நான். ம், அம்மாவின் காதில் என் புலம்பல் விழுந்தால்தானே. உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன தெரிந்தது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் முக்கியமான விஷயம் என்னென்னா, அம்மா இருக்கும்போதே அவங்கள நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் திரும்பி வரமாட்டாங்க. இதை நினைவில் வச்சுக்கோங்க.